வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். வெங்காய ஏற்றுமதிக்கான வரி ரத்து செய்யப்பட்டுள்ளது விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்க உதவிடும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் தலைமையில் அனைத்துக் கட்சி பிரதிநிதிகள் பங்கேற்ற கூட்டம் இன்று சென்னையில் நடைபெற்றது. ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் வீட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவத்திற்கு மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் ஏழு மாவட்டங்களில் வெள்ள பாதிப்பை குறைக்கும் பணிகள் நூற்று முப்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். உலகக்கோப்பை செபக் டக்ராவ் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். வெங்காய ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த இருபது சதவிகித வரி அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் முழுமையாக விலக்கிக் கொள்ளப்படும் என்ற அறிவிப்பு விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்க உதவிடும் என்று வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள காணொலி பதிவில் நாற்பது சதவிகிதமாக இருந்த வரி இருபது சதவிகிதமாக குறைக்கப்பட்டு தற்போது முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். இதற்கான அறிவிக்கையை நிதி அமைச்சகம் வெளியிட்டிருப்பதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். விவசாயிகளின் நலனில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தனி கவனம் செலுத்தி வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். கைத்தறி நெசவாளர்களின் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக ஜவுளித்துறை இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரிட்டா கூறியுள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், தேசிய கைத்தறி மேம்பாட்டுத் திட்டத்திற்காக நடப்பு நிதியாண்டில் நூற்று தொன்னூற்று இரண்டு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் அறுபது வயதை பூர்த்தி செய்த நெசவாளர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படுவதாகவும் திரு பபித்ரா மார்கரிட்டா தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் வீட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவத்திற்கு மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள செய்தியில், திமுக அரசின் ஊழல்களையும் முறைகேடுகளையும் வெளிப்படுத்துவோர் மீது அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்படுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் உள்ள திரு சவுக்கு சங்கர் இல்லத்தில் அத்துமீறி நுழைந்த கும்பல் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது அப்பட்டமான பழிவாங்கும் செயலாகும் என்று அவர் கூறியுள்ளார். இந்த வன்முறையை நடத்தியவர்கள் மீது எந்தவித பாரபட்சமும் இன்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு எல் முருகன் கோரியுள்ளார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியும் இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ள யாரும் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று கூறியுள்ளார். இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலையும் சமூக வலைதளத்தில் இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். ஒருவர் வீட்டில் அத்துமீறி நுழைந்து மூன்று மணி நேரம் கடந்தும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் யாருடைய தூண்டுதலின் பேரில் இது நடைபெற்றது என்பதை உணர முடிவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கை தொடர்வது நல்லதல்ல என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு அண்ணாமலை கூறியுள்ளார்.
தமிழகத்தின் ஏழு மாவட்டங்களில் வெள்ள பாதிப்பை குறைக்கும் பணிகள் நூற்று முப்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். இன்று சட்டப்பேரவையில் தமது துறை மானியக் கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசுகையில் இதற்கான அறிவிப்பை அவர் வெளியிட்டார். ஈரோடு, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தென்காசி, தூத்துக்குடி, திருச்சி, வேலூர் ஆகிய மாவட்டங்களில் இந்த பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். மாநிலம் முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடங்களில் செயற்கை முறையில் நிலத்தடி நீரை மேம்படுத்தும் வகையில் ஆழ்துளை கிணறுகள் ஆறு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என்றும் திரு துரைமுருகன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் தலைமையில் அனைத்துக் கட்சி பிரதிநிதிகள் பங்கேற்ற கூட்டம் இன்று சென்னையில் நடைபெற்றது. தேர்தல் பணிகளை மேலும் சிறப்பாக மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் குறித்து இதில் விவாதிக்கப்பட்டது. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைவரையும் வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பது, வாக்காளர் பட்டியலில் உள்ள பிழைகளை நீக்குவது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இதில் ஆலோசிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கடலோர பாதுகாப்பு தொடர்பாக பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மத்திய தொழிலக பாதுகாப்பு படையினரின் சைக்கிள் பேரணி தமிழகத்திற்கு இன்று வந்தது. இந்த பேரணியில் பங்கேற்றுள்ளது உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் அளிப்பதாக மத்திய தொழிலக பாதுகாப்புப் படையின் உதவி ஆய்வாளர் ராஜலட்சுமி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இந்த ரேலி மொத்தம் ரெண்டு கோஸ்டல்ல நாங்கள் ஸ்டார்ட் பண்றோம், ஈஸ்ட் அண்ட் வெஸ்டர்ன் கோஸ்ட்ல. நாங்கள் வந்து ஈஸ்டர்ன் கோஸ்ட்ல இருந்து சைக்கிள் ரேலி பண்ணிட்டு இருக்கோம். டோட்டல் எங்க இதுல ஐம்பது சைக்கிளிஸ்ட் இருக்காங்க, அதுல எட்டு பொண்ணுங்க இருக்கும். நாங்க வெஸ்ட் பெங்கால் பக்காலில இருந்து சைக்கிளிங் ஸ்டார்ட் பண்ணோம். கன்னியாகுமரியில மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் நாங்க இந்த சைக்கிளிங் க்ளோஸ் பண்ணுவோம். அண்ட் எங்களோட தீம் மெயின் வந்து சேஃப் கோஸ்டல் ப்ராஸ்பரஸ் இந்தியா. கடற்கரையோட பாதுகாப்பு நம்ம நாட்டுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்ற இதை அவேர்னஸ் பப்ளிக் கிரியேட் பண்றதுக்காக நாங்க இந்த சைக்கிள் ரேலி ஆரம்பிச்சிருக்கோம். கடற்கரையோட மக்கள், காலேஜ், ஸ்கூல், அங்க கிராமம் எல்லாருலயும் நாங்க பப்ளிக்கோட பேசி அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் கொடுக்குறோம். லோக்கல் கம்யூனிட்டி ஏதாவது புது போட்டோ ஷிப்போ இல்ல புது ஆளுங்க எதுவும் பேக்கேஜஸ் வருது, அது மேபி வெப்பன்ஸா இருக்கலாம், ட்ரக்ஸா இருக்கலாம், ஹியூமன் டிராஃபிக்கிங் ஆளுங்களா இருக்கலாம். அந்த மாதிரி புது ஆளுங்க அவங்களுக்கு எதுவும் தெரிஞ்சா லோக்கல் பப்ளிக் அவங்க இன்ஃபார்ம் பண்ணா ஆக்ஷன் என்ன எடுக்கணுமோ செக்யூரிட்டி சைட்ல இருந்து டிபார்ட்மெண்ட் எடுக்கும் அப்படின்ற அவேர்னஸ் அந்த பப்ளிக் நாங்க கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.
இந்த சைக்கிள் பேரணி வரும் முப்பத்து ஓராம் தேதி கன்னியாகுமரியில் நிறைவடைகிறது. சென்னை அறிவியல் விழா நாளை மறுநாள் தொடங்கி வரும் வெள்ளிக்கிழமை வரை நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் நாற்பதுக்கும் மேற்பட்ட கல்வி மற்றும் ஆராய்ச்சி குழு நிறுவனங்கள் பங்கேற்பதாக அதன் ஒருங்கிணைப்பாளர் திரு தேவா எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
சென்னை அறிவியல் விழாவினை அறிவியல் நகரம் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் நடத்தி வருகிறது. இவ்வறிவியல் விழாவில் நாற்பதற்கும் மேற்பட்ட கல்வி மற்றும் ஆராய்ச்சி குழு நிறுவனங்கள் அவர்களது ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் சார்ந்த காட்சிப் பொருட்களை வருகை புரியும் மாணாக்கர்கள் மற்றும் பொதுமக்களிடையே காட்சிப்படுத்தி அதில் உள்ள அறிவியலும் கான்செப்ட்ஸ் ஆஃப் சயின்ஸ் அவற்றினையும் பொதுமக்களிடையே எடுத்து கூறி அவர்களை அறிவியல் தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் அறிவியலில் அவர்கள் ஒரு கேரியர் அமைத்துக் கொள்வதற்காகவும் இவ்விழா நடத்தப்பட்டு வருகிறது. அறிவியல் விழாவில் காட்சி கூடங்கள் மட்டுமல்லாமல் பொம்மலாட்டம், வில்லுப்பாட்டு, தெருக்கூத்து, அறிவியல் சார்ந்த கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டு வருகிறது.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழையும், இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழையும், ஏனைய தமிழக மாவட்டங்களில் வறண்ட வானிலையும் நிலவக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு பெரிய அளவில் மாற்றத்திற்கான வாய்ப்புகள் குறைவு. இருபத்தி ஏழாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மனுக்கள் மீது உடனுக்குடன் தீர்வு காணுமாறு ஆட்சியர் திருமதி அழகு மீனா அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் காசநோய் கண்டறியப்பட்டவர்களில் எண்பத்தி ஏழு சதவீதம் பேர் குணமடைந்துள்ளதாக ஆட்சியர் திரு இளம் பகவத் கூறியுள்ளார். திருப்பூர் மாவட்டத்தில் காசநோய் தொடர்பான செவிலியர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை வைத்திருந்தது தொடர்பாக இரண்டு பெண்களை காவல்துறையினர் கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை செபக் டக்ரா சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று வெண்கலப் பதக்கம் வென்றது. பட்னாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு குழு பிரிவில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது. கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டியில் தமிழகத்தின் பிரகதீஸ்வர ராஜா மற்றும் தங்கபாண்டி தங்கப்பதக்கம் வென்றனர். புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் நூறு மீட்டர் ஓட்டத்தில் அவர்கள் இப்பதக்கத்தை கைப்பற்றினர். மகளிர் இருநூறு மீட்டர் ஓட்டத்தில் அமுல்யா ஈஸ்வரி வெண்கலப் பதக்கம் வென்றார். இந்திய மகளிர் கிரிக்கெட் அணிக்கான ஊதிய ஒப்பந்தங்களை கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. இதன்படி ஹர்மன் பிரீத் கௌர், ஸ்மிருதி மந்தானா மற்றும் தீப்தி சர்மா ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ளனர்.
இந்தியன் ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வீர் சோட்ரானி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மும்பையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஆறு, பதினொன்று ஏழு, பதினொன்று இரண்டு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் சூரஜ்குமார் சந்தை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் தன்வி கன்னாவும் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். வெங்காய ஏற்றுமதிக்கான வரி ரத்து செய்யப்பட்டுள்ளது விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்க உதவிடும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் தலைமையில் அனைத்துக் கட்சி பிரதிநிதிகள் பங்கேற்ற கூட்டம் இன்று சென்னையில் நடைபெற்றது. ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் வீட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவத்திற்கு மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் ஏழு மாவட்டங்களில் வெள்ள பாதிப்பை குறைக்கும் பணிகள் நூற்று முப்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். உலகக்கோப்பை செப்பக் டக்ரா சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.